Welcome chef, வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? ஆ, சூப்பரா இருக்கேன்.
யா ஃபைன், அஸ் யூஷுவல் சூப்பராக இருக்கும்.
ஓகே செஃப், இன்னைக்கு என் ட்ரெஸ்ஸை வந்து எல்லாரும் கலாய்ச்சாங்க, நீங்க மட்டும் என்ன கலாய்க்கவே இல்லை.
அது எப்படிம்மா வாண்டடாக வந்து
நானே கேட்டுப்பேன் செஃப், நீங்க நடுவில் கலாய்க்கிறதுக்கு முன்னாடி நானே கேட்டுக்கிறேன்.
நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது.
Thank you chef, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு போதும், மத்தவங்க யார் கலாய்ச்சாலும் பிரச்சனை இல்லை.
அதான் கலாச்சிட்டேனே.
ஓகே, பட் அட்ராக்டிவா இருக்கு, எல்லாரும் அட்ராக்டிவான கலர் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கியூட்டா இருப்போம்.
இல்லைம்மா, வாண்டடாக வந்தீங்க, நல்லா இருக்கு, உண்மையிலுமே நல்லா இருக்கு.
Thank you chef. Okay, இன்னைக்கு என்ன டிஷ் பார்க்க போறோம்?
ஆக்சுவலாக ஒரு சூப்பரான வெஜ் ஸ்டார்டர் தான்.
ம்
நான் நிறைய பேர் வந்து வெஜ்ஜு கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறனால ஒரு சூப்பரான mushroom based lemon pepper mushroom தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
ஒரு அருமையான ஸ்டார்டரு. தென் சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடும். lemon pepper mushroom செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச காளான் முந்நூறு கிராம், இடித்த மிளகு ஒன்று டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், வெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், இடித்த பூண்டு பத்து நம்பர், எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், நறுக்கிய பச்சை மிளகாய் மூணு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப.
lemon pepper mushroom செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ராசஸ?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசிக் மேரினேஷன்.
ம்
ஃபஸ்ட்டு மஷ்ரூம் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா துடைச்சிட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தென் அதோட வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம். தென் அடுத்ததாக இதிலே வந்து லெமன் ஜூஸு. இதை ஃபஸ்ட்டு ஒரு மேரினேட் பண்ணிக்கிறோம், அதை ஊற வச்சுக்கிறோம்.
ஊற வச்சிடணும், அப்பதான் ஸ்பைசஸ் உள்ள இறங்கும். கரெக்டா?
ஆமாம்,
ஃப்ரிட்ஜில் ஏதாவது வைக்கணுமா செஃப்?
கொஞ்சமாக மஞ்சள் தூள் நம்ம
ஃப்ரிட்ஜில் ஏதாவது வைக்கணுமா?
இல்லை உடனே பண்ணிடலாம். நம்ம உடனே பண்ணக்கூடிய ஒரு டிஷ் அது.
ஓகே,
அதிலே மிளகாத்தூள்,
நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல செஃப், மேக்னேட்னா கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம்,
அந்த கேள்விதான் செஃப் கேட்டேன், பிரில்லியன்ட் கொஸ்டின் தான் கேட்டேன்.
கொஞ்சமாக உப்பு. இல்லை, நான் எதுவுமே சொல்லம்மா.
இப்படி பாத்தீங்களே அதனால.
ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறோம்ல, டீப் ஃப்ரை பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷஸில் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு half an hour fifteen minutes ஊற வச்சு அப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு திருப்பி ஆயிலில் ஃப்ரை பண்ணுவோம்.
ஆ
அப்போ வந்து என்னென்னா அந்த மசாலாலாம் பைண்ட் ஆகும்.
ஆ
பட் இது நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அது நம்ம அப்படிங்கிறப்ப நம்ம உடனே பண்ணிக்கலாம்.
ஓகே,
இந்த லெமனோட இது நம்ம நார்மலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ நம்ம மஷ்ரூமே நம்ம வீட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம நார்மல் ஃபார்மெட்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான ரெசிபிஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரை பண்ணணும்.
இந்த மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ அவனில் பேக் பண்ணணும், இல்லை வந்து நம்ம ஃப்ரீசரில் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் திருப்பி நம்ம குக் பண்ணணும், அந்த மாதிரினா எந்த ஒரு மெத்தடுமே இல்லை.
ம்
ரொம்ப பேசிக் மெத்தட் தான். நம்ம நார்மலாக பண்ணுறதுல இப்போ கடாயில் பண்ணுறோம், இல்லை தோசைக்கல்லில் பண்ணுறோம், அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ரொம்ப சிம்பிள். ஓ,
ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றப்ப எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த ஒரு டேஸ்ட்டு கிடச்சிடும்.
டேஸ்ட் வீட்லயே கொடுத்துடலாம்.
அந்த மெத்தடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மேரினேஷன் ஃபஸ்ட்டு மேரினேஷன் பண்ணிடுறோம். இதை தனியாக எடுத்து வச்சிடறோம்.
ஓகே,
தென் அடுத்ததாக வந்து இதுக்கு நம்ம மஷ்ரூம் மஷ்ரூமு இந்த பெப்பராக இருக்கட்டும், மஷ்ரூமாக இருக்கட்டும், தென் இந்த கார்லிக் பட்டர், இது எல்லாமே வந்து ஒரு அருமையான காம்பினேஷன். அந்த ஃப்ளேவர்.
ஸோ அதனால இப்போ வந்து நம்ம பட்டர் போட போறோம்.
ஆமாம்,
கரெக்டா? சூப்பர்.
அதாவது நம்ம ப்ரோக்ராம்லேயே பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் சொல்லிடுவோம், மெத்தடும் சொல்லிடுறோம்.
ம். ஆமா ஆமா,
அப்படியே புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பட்டர் போட போகிறோம்.
அது வந்து நான் அப்படிதான் வந்து பில்டப் பண்ணுவேன். எஸ்,
உன்னோட பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமாம்மா?
ஆ பில்டப் பண்ணிக்கிறது, நம்மளே நம்மள கலாச்சிக்கிறது, அது எப்பயுமே வந்து எப்படி சொல்றது, நம்மளே நம்மள ரோஸ்ட் பண்ணிக்கிட்டா வேற யாரும் நம்மள ரோஸ்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா?
ஒத்துக்கிறீங்க பாருங்க,
அதுவும் வந்து ஒரு ஐடியா தான் எங்களுக்கு.
அந்த அளவுக்கு மேரினேஷனு.
எஸ்.
சரி, ஓகே. தென் பட்டர் சேர்த்துருக்கோம். இதில் வெண்ணெய், தென் இதில் கொஞ்சமாக சோம்பு. நம்ம நார்மலாக வந்து mushroom fry பண்ணுறோம், இல்லை மஷ்ரூம் கறி பண்ணுறோன்னா அதில் நம்ம பட்டர் சேர்த்து பண்ணோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து இப்போ எப்படி இட்லி அப்படின்னாலே பொடி சொல்லுவோம், இல்லை சாம்பார் சொல்லுவோம், அது மாதிரி இந்த மஷ்ரூம் கார்லிக் தென் இது அதே மாதிரி கோகோனட் ஆயிலும் நல்லாயிருக்கும் அந்த ஷாலோ ஃப்ரை பண்ணுறப்ப மஷ்ரூம்.
ஆ ஓகே.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன டிப்ஸ் தான். பட் மெத்தடில் நீங்கள் எதனா ஆட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நார்மலாக பண்ணுறதுலேருந்து நம்ம வெளியில் போய் ஒரு நல்ல ஒரு ரெசிபி கிடைக்கும்.
இவர் சொன்னதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, பட்டர் இல்லைன்னா கோகனட் ஆயில் யூஸ் பண்ணுங்க. எப்படி
ஆமாம், இவ்வளோ லென்த்தாக பேசி ஒன்லைன் ஸ்டோரி. ஓகே, தென் இதில் சோம்பு பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, தென் இதில் கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக நான் சொல்கிற இதே மெத்தடை நீங்கள் பண்ணுறப்ப அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். நீங்கள் அந்த குக் பண்ணுறப்ப அந்த ப்ராசஸ்லேயே தெரியும்.
நம்மளது சூப்பரா டிஷ் வரப்போகுது அப்படின்ட்டு.
ஆமாம். தென் அடுத்ததாக நம்ம பூண்டு, இடித்த பூண்டு சேர்த்துக்கிறேன்.
ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோமே செஃப்.
ஆமாம், லைக் நம்ம க்ரஷ் பண்ணி சேர்க்குறப்ப இது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். தென் கொஞ்சமாக பச்சை மிளகாய்
பைட்டிங் ஏஜென்ட் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
சூ பண்ணுறப்ப
எஸ். ம். வர வர நானே டெவலப் ஆயிட்டேன், எனக்கே சந்தோஷமா இருக்கு. என்ன செஃப் பாராட்டவே மாட்டீங்க? நான் எப்படி சொல்றேன் உங்க ஃபுட்டு சூப்பரா இருக்குன்ட்டு? நீங்க இல்ல ஆ
ஆமாம், இல்லை நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்குது, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க,
காமெடின்னு சொல்லிட்டீங்க.
இல்லை கலாச்சிட்டேன்னு சொன்னேன்.
ஆ கலாச்சிட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ஓகே, இதை நம்ம சேர்த்துட்டோம், பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. தென் அடுத்ததாக நம்ம இந்த ஊற வச்ச இந்த காளான்.
இதுக்கு தேவையான உப்பு,
இப்போ இது வெந்துருச்சுன்னா ரெடி, அவ்வளவுதானே செஃப்?
அவ்வளோதான். ஆக்சுவலாக வெந்தாலே ரெடி ஆயிரும்.
ம்.
ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. லைக் இந்த சாப் பண்ண ஆனியனு, ரோஸ்ட் மசாலா, கிரைண்ட் மசாலா எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக டக்கு டக்கு டக்குன்னு இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் கொஞ்சம் சாப் பண்ணது, இடித்தது, இது மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். Within five minutes even bachelor கூட ஒரு சூப்பரான ரெசிபி, நல்ல ஒரு ஹெல்த்தியானது கூட.
சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியா.
ஆமாம், ஓகே. தென் இப்போ கொஞ்சமாக நம்ம லைட்டாக கரம் மசாலா, இது ஒரு ஆப்ஷன் தான், இது ஒரு ஆப்ஷன் வேணும்னா சேர்த்துக்கலாம்.
ஓகே,
லெமன் வந்து நம்ம இந்த மேரினேஷன்லேயே சேர்த்துட்டோம்.
சேர்த்துட்டோம்.
ஸோ மஷ்ரூமை வந்து த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் டக்குன்னு குக் ஆயிரும், அளவு கம்மியாக செய்கிறப்ப.
எஸ்.
தென் அவ்வளோதான். ஆக்சுவலாக இதே ரெசிபி நம்ம இந்த பேபி பொட்டேட்டோ இருக்குல்ல, சிறு உருளை, அதை வந்து நல்லா ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு தென் அதே அதே வந்து நம்ம இதே மாதிரி பண்ணலாம்.
ஆ. ம். சூப்பர்.
ஒரு ஆப்ஷன், அதுவும் நல்லாயிருக்கும்.
ஓகே செஃப், வெந்துருச்சா?
ஏன் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம இந்த பெப்பர் ஆட் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டாக இந்த இடித்த மிளகு, இந்த ஹேண்ட் பவுண்டடு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்.
அதாவது உங்களுக்கு பவுடராக போடாமல் லைட்டாக இடித்து க்ரஷ் பண்ணி போடணும்,
அப்பதான் கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கும்.
அவ்வளோதான். ஸோ பக்காவாக ரெடி ஆயிடுச்சு, நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
Okay chef.
Lemon pepper mushroom எப்படி செய்கிறதுங்கிற பார்த்துடலாம். பவுலில் காளான், எலுமிச்சை சாறு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. கடாயில் வெண்ணெய் சேர்த்து சோம்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு விழுது வதக்கி இடித்த பூண்டு, பச்சை மிளகாய் வதக்கிட்டு ஊற வச்ச காளானை சேர்த்து பிரட்டிட்டு கடைசியாக இடித்த மிளகு சேர்த்து மூணு நிமிஷம் வேக வச்சோன்னா சுவையான லெமன் pepper mushroom தயாராகிடும்.
Lemon pepper mushroom சூப்பரா ரெடி ஆயிடுச்சுல செஃப்?
ஆமாம், அதாவது நம்ம மஷ்ரூமில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்டரு, ஷாலோ ஃப்ரையும் கூட, ஹெல்த்தியும் கூட, சிம்பிளி சூப்பர் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.